சங்கரையர், ராகத்தை வாசிக்க ஆரம்பிச்சுட்டேன்னா இந்த லோகத்தையே மறந்துட்டேன். எப்ப பார்த்தாலும் கல்யாணி ராகத்தையே வாசிச்சுட்டு இருந்தா இப்படி எப்பத்தான் உமாத்து கல்யாண ராகத்தை கேட்கறது? அந்த ராகம் இந்த ஜாதகத்துல அமர்க்கலமா கேட்கறது. கொஞ்சம் வாசிச்சு பாருங்க.
எந்த ராகத்தை எப்ப வாசிக்கணுங்கிறது எனக்கு தெரியும்.
இது வரைக்கும் 100 ஜாதகத்தை காமிச்சிட்டேன். வரதட்சணையை காரணம் காட்டி எல்லா ஜாதகத்தையும் வேண்டான்னு ஒதுக்கிட்டேன். வரதட்சணையே வேண்டான்னு வந்த வரனை வாசல்ல தூக்கி எரிஞ்சிட்டேன். உம்ம பொண்ணு கல்யாணத்தை பத்தி உம்ம மனசுல என்னதான் நினைச்சுட்டு இருக்கேன்னு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
காப்பி ஆறிடுத்து.
மறந்து போயிட்டேன்.
காப்பியை மட்டுமா மறந்தேன்? நம்ம பொண்ணு சாந்திக்கு 25 வயசு ஆயிடுத்துங்கிறதையும் மறந்துட்டேன். நேத்து நம்ம சாந்தி டிவியில ஒரு மான் கதை சொன்னாலே அது கதை இல்லைன்னா அந்த சின்ன மனசுல அவ கல்யாணத்தை பத்தியும் கைப்பிடிக்க போறவனை பத்தியும் துணிச்ச ஏக்கந்தா.
சாந்தி விகல்பம் இல்லாம சொன்ன கதையை மனசுல வச்சுண்டு விஸ்தாரமா ஆலாபனம் பண்ணிட்டு இருக்காத. இப்ப எனக்கு கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு அவ உங்ககிட்ட கேட்டாளா?
பொம்மநாட்டிகள் கேட்க ஆரம்பிச்சிட்டா வாங்கி கொடுக்கறதுக்கு லோகமே போறாது. அவ வயசுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சாந்தி குழந்தைதான்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவேளே, அந்த குழந்தைக்கு எந்த சமயத்துல எது தேவைன்னு பெத்தவளுக்கு தானா தெரியும்.
பெத்த சுமைதான் உனக்கு தெரியும், மத்த சுமையெல்லாம் எனக்கு தான் தெரியும்.
ஏய், ஏன் லேட்டு?
நைச்சோ அபூர்வ சகோதரர் படம் போயிருந்தேன். அது எப்படியா காலை கட்டிக்கின்னு நச்சாரா?
கேட்டு சொல்றேன், வேலையை பாரு. போ, அந்த பக்கம் பேருக்கு போ.
இனாய தேடுற?
ஒண்ணு இல்ல,
அட என்ன தேடுறேன்னு சொல்ல.
ஒண்ணு இல்லைன்னு சொல்றேன்ல.
சொன்னா நானும் கூட சேர்ந்து தேடுவேன்.
இது ஆம்பளைங்க சமாச்சாரம், நீ பாட்டுல உன் வேலையை பாரு.
ஆம்பளைக்கு சமாச்சாரமா? யோ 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 சொல்லியா சொல்லியா.
என் ஜட்டியை காணோம், போதுமா?
டான் டாடாய்.
ஏய், இதை ஏன்டி எடுத்த?
காய வைக்கலான்னு எடுத்தேன்.
அது ஏற்கனவே இருக்க, கொடு.
யோ, இங்கேவா போட போற?
நான் இன்னைக்கு ஜட்டியே போட போறதில்ல, போதுமா?
ஐ, அண்ணாத்த ஆடுறான் ஒத்தி போ ஒத்தி போ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ.
ஏய், என்ன
அபூர்வ சகோதரர் பாட்டியா? அப்பு
கட்ட பிஞ்சிரும், வேலையை பாரு.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. தேதி 7வது, இன்னும் சம்பளத்தை காணோம்.
டேபிள் மேல வச்சிருக்கேன், போய் எடுத்துக்க.
அது நான் அது டேபிள் மேல வைக்கிறது ஏன் கையில குடுக்கறாதா?
இந்த பார், கையில எல்லாம் கொடுக்க முடியாது. டேபிள் வச்சா நீ எடுத்துக்கூடாதா?
தெரியாம தான் கேக்குறேன். நான் இந்த வீட்ல 6 மாசமா வேலை செஞ்சு நிக்கிறேன். நானும் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு, நீயும் ஒரு வயசுக்கு வந்த ஆம்பளை. ஏதோ அரசு புரசலா அப்படி இப்படி சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா என்னமோ விஸ்வாமித்திர வீட்லயும் விவேகானந்தர் வீட்லயும் வேலை செய்யற மாதிரி சப்புன்னு இருக்குதா.
சப்புன்னு இருக்குதா?
ஆ ஆ ஆ.
அரச புரசலா சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சியா? இந்த பார், எல்லா சந்தோஷமும் கல்யாணத்துக்கு அப்புறமேல தான் தெரியுமா?
ஐ, கல்யாணமா? யோ, எப்பயா வச்சுக்கலாம்?
இடிக்க தள்ளிப்போ, தொடப்பக்கட்டெல்லாம் மேல போட்டுக்கிட்டு. நான் சொன்னது ஏன் கல்யாணத்தை. எல்லா சந்தோஷமும் கல்யாணத்துக்கு அப்புறமேல தான் நான் பாதுகாத்து வச்சிருக்கேன் தெரியுமா?
யோ, கல்யாணத்துக்கு முன்னாடி எதை எதை பாதுகாப்பா வச்சுக்கணும்னு விவஸ்தையே இல்லையா உனக்கு? சரியான கஞ்ச பிசினாரா இருப்ப போல இருக்கேன்.
இந்த பார், நான் உன்னை என் தங்கச்சி மாதிரி நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
மனசுல அனாவசியமான ஆசையெல்லாம் வளர்த்துக்காத, புரியுதா? வேலையை பார்.
ஆ ஆ. ஏயா, உங்ககிட்ட ரொம்ப நாளா உனக்கு கேட்கணும்னு நினைச்சேன். எல்லாரும் சாமி படத்தை வச்சு கும்பிடுவாங்க, இல்லாட்டி அம்மா படத்தை சாமி படமா நினைச்சு கும்பிடுவாங்க. நீ என்னடானா மஞ்சள்ல அம்மான்னு எழுதி வச்சு கும்பிடுறியே, இதுல கூடவாயா உனக்கு கஞ்சத்தனம்?
என்னடி கேட்ட?
ஏன் இப்படி எழுதி வச்சு கும்பிடுறேன்னு கேட்டேன்.
எதுக்குடி இப்படி கேட்ட?
இல்ல, அம்மா படத்தை வச்சு கும்பிடக்கூடாதான்னு கேட்டேன்.
அடிச்சு பல்லெல்லாம் கழட்டிடுவேன் பொறுக்கி நாய். வந்த வேலையை பார்த்துட்டு குப்பையை கொட்டு போடி. தொடப்ப கட்டியால அடிப்பேன் உன்னை. ராஸ்கல், எல்லாத்துலயும் விளையாட்ட போச்சா உனக்கு?
டேய் மச்சி, எங்க அப்பா சிங்கப்பூர்ல இருந்து ஒரு பொம்மை வாங்கிட்டு வந்திருக்காருடா.
ம் சரி.
அதுல ஒரு பியூட்டி என்னன்னா, அந்த பொம்மையை படுக்க வச்சா கண்ணை முடிக்குதுடா.
படுக்கிற பொம்மை விடுமா, நிக்கிற பொம்பளை பாரு. இப்படி எல்லாத்தையும் இழுத்து முடின்னு இருந்தா நம்ம என்னத்தை தான் பாக்குறது?
அதான் விளையும் பெயர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவாங்களே,
மச்சி என்னடா சொல்ற?
சும்மா
பழமொழிடா. அது கூட நான் குட்டிய சொல்லல, புட்டிய சொன்னேன்.
ஓஹோ.
குடிக்கா. என்னங்கடா என்னங்கடா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன சின்ன பையன் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அடுத்து ஊறுகா போட்டுருவேன். ஜாக்கிரதை.
வந்துருங்க மச்சி, இன்னைக்கு செம உழப்பு தான்.
டேய் பஸ் வந்துச்சுடா. டேய்
ப்ளீஸ் யாரும் ஃபுட்பால்ல தொங்காதீங்க, உள்ள வாங்க. யோ உள்ள வாயா, ஏன் தொங்கிட்டு வர நீ? அம்மா உள்ள போமா, கீழே உள்ள போற நீ.
மச்சான் இன்னைக்கு ஃபுல் ஜேத்தா.
இந்த பஸ் வேணாங்கா, நம்ம கற்பகம் மாமா மேல கற்பகம்
கொஞ்சம் நகருங்களேன் சார். நீ ஸ்கூலுக்கு போட. அடுத்த பஸ்ல வரலாம்.
நவருங்கடா, பாத்து
காலி ஆகுது,
கொஞ்சம் நகர்ந்து நிக்கிறாங்களே, வந்துடுறாங்க.
பாத்து மெதுவா வரீங்க.
அவ்வளவு கேப் இருக்கு.
ஆம்பளை பசங்க விழுந்தானுங்க பரவாயில்ல, பொம்பளை பொண்ணு நீ கீழே விழுந்திருந்தா உயிர் போயிருந்தா கூட பரவாயில்ல, மானம் போனா மறுநாள் வெளியே தலை காட்ட முடியுமா? தெய்வ மாதிரி அந்த கண்டக்டர் தம்பி வந்து உன்னை காப்பாத்துச்சு. இல்லைன்னா இந்நேரம் உன் நிலைமை என்ன ஆயிருக்கும்?
பொண்ணுக்கு என்ன, ஏன் இப்படி பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கா?
இதெல்லாம் என் கொடுமைம்மா.
டெய்லி அவங்க அப்பா கூட தான் பைக்ல காலேஜுக்கு போவா. ஒரு நாள் பைக்கு சக்கரத்துல பாவாடை சிக்கி அலங்கோலமா நடு ரோட்ல விழுந்துட்டா. துணி விலகி தாறுமாறா விழுந்து கிடக்குறாளேன்னு பார்த்து பரிதாபப்படாம சுத்தி இருந்த படுபாவி ஆம்பளைங்க பார்த்து சிரிச்சிருக்காங்க. அந்த அவமானத்தோடு வீட்டுக்கு வந்தவதான் முதல் நாள் சிரிக்க மறந்தா, மறுநாள் பேச மறந்தா. இன்னைக்கு அவளையே மறந்துட்டு ஜடமா நின்னுகிட்டு இருக்கா.
ஏய் வாடா மச்சி. ஏய்
ஏய், இப்பதான்டா சொன்னேன் கீழே விழுந்து வாரீங்களா? அறிவில்ல உங்களுக்கு? இறங்கடா கீழே.
சும்மா இல்ல மாட்டிக்கிட்டு வாங்கியிருக்கோம் நாங்க.
எதுக்கு யமலோகம் போறதுக்கா? என் வண்டியில ஃபுட்பால் ஏத்த மாட்டேன். வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டீங்களா?
நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்குறதுக்கு காந்தி தாத்தாவும் எங்க தாத்தாவும் என்ன கஷ்டப்பட்டாங்க தெரியுமா?
இவன் என்னடானா ஃபுட்பால் நிக்கிறது கூட நமக்கு சுதந்திரம் இல்லைன்னு சொல்றாப்லடா.
ஃபுட்பால்ல நிக்கிறதுக்கு, பொம்பளை பின்னாடி உரசுறதுக்கு, பிப்பாக்கெட் அடிக்கிறதுக்கு இதுக்கு தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்கல்ல?
ஏய் கண்ணா, இன்னைக்கு எங்களை நீ இறக்கிடலாம், நாங்களும் இறங்கிடுறோம். நாளைக்கு நீ இந்த ரூட்ல தானே வரணும்?
பிஸ்தா, நாளைக்கு மட்டும் இல்லம்மா, நான் டெய்லி இதே ரூட்ல தான் உஸ்தா. முடிஞ்சா உன்னால ஆனதை பாத்துக்க, புரியுதா?
ஏய் இவன் அப்புறம் பாத்துக்கலாம் வாடா.
Right.
Thanks.
Sorry.
Thanks.
Thanks.
Sorry.
அது நீங்க thanks சொல்லணும், நான் சாரி சொல்லணும். அதான் இந்த சுச்சுவேஷன் ரொம்ப கரெக்டா இருக்கும்.
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
உங்களுக்கு கூட எப்படி சாரி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு தான் உங்க இடுப்புல கையை வச்சு அணைச்சி தூக்கி, அது அதனால தப்பா இருந்தா மன்னிச்சுக்கங்க. அது ஐயோ வேண்டாங்க. இல்லைங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. கன்னத்துல கொடுத்தாலும் உதட்டுல கொடுத்தாலும் தப்பு தப்பு தான்ல. நான் ஏதோ ஒரு சின்ன உதவி செஞ்சாங்கிறதுக்காக இத்தனை பேருக்கு நடுவுல பட்ட பகல்ல கிஸ் பண்ண சொன்னா என்னங்க அர்த்தம்?
கிஸ் பண்ண சொல்றாங்களா? உங்க முகத்தை பாருங்க. என் நெத்தில இருந்த குங்குமம் உங்க கன்னத்துல ஒட்டி இருக்கு, அதை தொடங்கன்னு சொன்னேன்.
எவ்வளவுதானா? ஏதோ தப்பா.